Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, மஞ்சள் அறுவடை பண்ணுறதை பற்றி பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். நான் வந்து ஆடி பட்டத்துக்கு, அதாவது வைகாசி பட்டமே வச்சேங்க. மஞ்சள், கருணைக்கிழங்கு ஒரு 4-5 கிழங்குகள் வச்சேன். நான் என்றைக்குமே எந்த வகையான கிழங்குகளாக இருந்தாலும் மினிமம் 10 மாதம் இருக்கணும், மேக்ஸிமம் 12 மாதம் இருந்தால் நம்ம போதுங்க, அறுவடை பண்ணிடலாம். அந்த அளவுக்கு தான் நல்லா முத்தி நல்லா கிழங்குகள் வரும். நம்ம வந்து 10 மாதம் ஆனதுக்கப்புறம் எப்படி செடிகள் இருக்குது, கிழங்குகள் வந்துதா வரலையா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய இலைகள்லாம் இது மாதிரி காஞ்சி வயதான மாதிரி காஞ்சி இலை சருகெல்லாம் அப்படியே கீழே விழுந்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அறுவடை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த வச்சதுலேயே தொட்டிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா வச்ச இப்போ கருணைக்கிழங்கு வச்சோம்னா அது திருப்பியும் முளைச்சி வருங்க. எனக்கு 10 மாதம் கூட ஆகலை, மழையின் காரணமாக எல்லாம் ஒடிஞ்சி சாஞ்சதுனால காஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற கிழங்குகள்லாம் அப்படியே முளைப்பு வர்றதுனால நான் அறுவடை பண்ணிட்டேன். அதனால் கொஞ்சம் தான் எனக்கு கிடச்சிது. நான் கருணைக்கிழங்கும் மஞ்சளும் ஊர்லேயே தோட்டத்தில் போடுறதுனால, வீட்டு தோட்டத்தில் போடுறதுனால நான் இங்கே வந்து மாடி தோட்டத்தில் ஒரு சாம்பிளுக்காக 2 க்ரோ பேக் மட்டும்தாங்க போட்டிருக்கிறேன். அதனால் நான் அது மட்டும் இப்போ அறுவடை பண்ணினதை காட்டுறேன். இங்கே பாருங்கள், மஞ்சள் வந்து நல்லா சின்ன 12க்கு அடி 12 க்ரோ பேக்கில் வச்சாவே நல்லா கீழே வைக்கிற அளவுக்கு மஞ்சள் வரும். நம்ம அந்த அளவுக்கு நம்ம ஸ்டார்டிங்லேயே பாட்டிங் மிக்ஸ் பண்ணி நல்லா வச்சிடணும். கிழங்குகள் பாருங்கள், நான் அறுவடை பண்ணும்போது நம்ம க்ரோ பேக்கை தூக்கி நல்லா தட்டி விட்டு போட்டிங்கன்னா இதில் வந்து கிழங்குகள் இருக்கும். அதே மாதிரியா மா இஞ்சி அறுவடை பண்ணினேன். எல்லா வகையான கிழங்குகளுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10-12 மாதத்துக்குள்ளே தான் உங்களுக்கு அறுவடை பண்ணுற மாதிரி வரும். நீங்கள் அதில் வேறு எந்த செடியுமே சைடில் வைக்கலாம் அப்படின்னு வைக்கக்கூடாது, நாற்று விடலான்னு வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் எனக்கு இந்த மா இஞ்சியில் நீர்க்கிழங்கு, இந்த கருமஞ்சளில், அப்புறம் பூலாங்கிழங்கு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில நீர்க்கிழங்கு தான் அதிகமாக இருக்குதுங்க. தண்ணி அதிகம் விடுறதுனால மட்டும் இல்லாமல் அது வகையிலேயே கிழங்குகள் வந்து அந்த சிறு கிழங்குன்னு அந்த நீர்க்கிழங்குன்னு வரும். அந்த நீர்க்கிழங்கெல்லாம் யூஸ் பண்ண முடியாது, அதெல்லாம் தூக்கி போட்டுற வேண்டியதான். மா இஞ்சி வந்து ஒரு 4-5 பேக்கில் வச்சதுனால எனக்கு ஒரு 2 கிலோ அளவுக்கு வந்தது. நான் உங்களுக்கு இந்த ஆடி பட்டத்துக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ தான் வேறே வந்து காய் வந்திருக்குது. அதுக்குள்ளே இந்த மழை வந்து காற்றடிச்சு எல்லாம் ஒடிஞ்சி சாஞ்சதுனால எனக்கு சரியாக அப்படியே எல்லாம் இறந்ததுனால நான் அறுவடை பண்ணிட்டேன்.
இங்கே பாருங்கள், இப்படி தான் அறுவடை பண்ணணும். இதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் மாடி தோட்டத்தில் போட்டு அறுவடை பண்ணின மஞ்சளாக இருந்தாலும் சரி, எந்த வகையான மஞ்சளாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் நண்பர்களோ இல்லை உங்கள் ரிலேஷனோ யாராவது கொடுத்தாங்கன்னா அப்படின்னா அந்த கிழங்குகளை வாங்கி உடனே நீங்கள் நம்ம தோட்டத்தில் வைக்கலாமா இப்போ அப்படின்னா வைக்கக்கூடாதுங்க. நீங்கள் ஆடி பட்டத்தில் வைக்கலாம். வைகாசி ஆனி ஆடின்னு அந்த 3 மாதம் வரைக்கும் நீங்கள் வைக்கலாம். அப்படி கொடுத்த மஞ்சள்லாம் துளியுண்டு முளப்பு வந்திருக்குது, இல்லை நான் அறுவடை பண்ணினதில் துளியுண்டு முளப்பு வந்திருக்குடா, அந்த முளப்பை கிள்ளி விட்டுட்டு நீங்கள் அப்படியே போட்டு வச்சிடணும். அதுவும் நிழலில் வச்சுருங்க. நிறையா பேர் இதே தான் கேட்குறாங்க, எனக்கு கொடுத்தாங்க இப்போ மஞ்சள் நடலாமா முளப்பு வந்திருக்கு அப்படின்னாங்க. எப்போ முளப்பு வந்தாலும் அந்த முளப்பை கிள்ளி விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த கிழங்க ஒரு நிழலான இடத்துல காத்தோட்டமாக வச்சுருங்க. அது 3 மாதம் வரைக்கும் அப்படியே இருக்குங்க. அந்த நீர்லாம் சுருங்கி அதுலேருந்து முளப்பு வரும்போது நீங்கள் அந்த வைகாசி ஆனி ஆடிப்பட்டத்தில் எடுத்து வச்சிங்கன்னா நல்லா ஜோராக வருங்க. பாட்டிங் மிக்ஸுன்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே போடுற மாதிரி 2:2:1 விதத்தில் போடுவோம் நாங்கள் மாடி தோட்டத்தில். ஒரு பங்கு செம்மண்ணா 2 பங்கு கோகோ பீட்டு, 2 பங்கு மாட்டு உரம் மாதிரி போட்டு கலந்து ஒன்ஸ் வச்சுட்டிங்க, வேப்ப புண்ணாக்கு ஒரு கை சேரை போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மந்த்லி ஒன்ஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் கொடுத்துக்கிட்டு நீர் மட்டும் கொடுத்துக்கிட்டு வரலாம். பூச்சி விரட்டியாக ஏதாவது பூச்சி தொல்லை இருக்காது மேக்ஸிமம். அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் வேப்ப புண்ணாக்கு வேப்ப எண்ணெய் அடிக்கலாம். அப்படி இல்லை முட்டை கரைசல் அடித்தாங்கனாவே போதுங்க. தண்ணி ப்ராப்பராக விட்டுக்கிட்டே வந்தீங்கன்னாவே போதும். 10 மாதம் ஆனதே உங்களுக்கு டானு கிழங்குகள் வரும். இது வந்து வளர்க்குறதுங்கிறது ரொம்ப சவாலானது அப்படிலாம் இல்லை, ஈஸியானது தான். நல்லா க்ரோ பேக் பெருசாக வச்சிங்கன்னா நிறையா கிழங்குகள் விழுகும். எனக்கு கருணைக்கிழங்கு சும்மா ஒரு 2 பேக்கில் தான் வச்சேன், நல்லா சைஸ் நல்லா பெருசாகவே வந்திருக்கு. இங்கே பாருங்கள், அதே மாதிரியா மஞ்சள் இது அறுவடை பண்ணியிருக்கிறேன். அடுத்தது பூலாங்கிழங்கு, அடுத்தது மா இஞ்சி, இது எல்லாமே பாருங்கள் நான் இப்போ காட்டுறேன். இதெல்லாம் அப்படியே இருக்கும். நீங்கள் கொண்டாந்து அப்படியே போட்டுட்டு ஒரு நாள் விட்டிங்கன்னா அந்த மண்ணெல்லாம் கீழே விழுந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த வேரெல்லாம் கட் பண்ணிடணுங்க. இப்போயே அந்த வேர்கள்லாம் கட் பண்ணிவிட்டு பாருங்கள், நான் இப்போ கட் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இது மஞ்சள், இங்கே பாருங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்குது. அப்புறம் கருமஞ்சள் நம்ம ஜனட்டம்மா கொடுத்துருந்தாங்க அந்த அக்கா. அந்த கருமஞ்சளும் ஒரு லக்கடான் மஞ்சள்னு ஒரு பீஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் சும்மா ஒரு 2 கிழங்கு தான் வந்திருந்தது. அதுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸ் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அதில் நல்லாவே டார்க்காக தெரியுது மஞ்சள். அதனால் லக்கடான் மஞ்சள் யார்கிட்டயாவது இருந்ததுன்னா கிடச்சிதுன்னா நீங்கள் வாங்கி வைங்க. இங்கே பாருங்கள், ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியுது. இந்த குட்டியாக இருக்கிறது தான் லக்கடான் மஞ்சள். இது வந்து நம்ம நார்மலு ஈரோடு மஞ்சள்னு சொல்லுவாங்க, அது சாம்பாருக்கு போடக்கூடிய மஞ்சள். ரெண்டுடைய குக்கரைன் லெவல் வந்து இது வந்து டார்க் அடர்த்தியாக இருக்குது மஞ்சள். இது வந்து கொஞ்சம் லைட் கலர் மாதிரி இருக்குது. இதுதான் ஜனட்டக்கா கொடுத்த கஸ்தூரி மஞ்சள்.
சும்மா ஒரு கிழங்கு கொடுத்துருந்தாங்க, 2-3 இது வரலைங்க. எல்லாம் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறனால அப்படியே செடி இறந்துருச்சு. அதனால் எனக்கு கிழங்கு வரல. வச்சதுலேருந்து சும்மா ரெண்டு ரெண்டு கிழங்கு தான் வந்தது. எல்லாமே நீர் கிழங்கா ஆகிட்டது. இது வந்து மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் நினைக்கிறேன். யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், இது கஸ்தூரி மஞ்சள்லேயே மஞ்சளா அப்படின்னு. பாருங்கள், எல்லாம் நீர்க்கிழங்கு தாங்க அதிகமாக இருக்குது. நீர்க்கிழங்கு வராமலாம் தடுக்க முடியாது. தண்ணி எப்படி விட்டாலும் நம்ம செடி காய காய விட்டுக்கிட்டே வர்றதுனால அந்த நீர்க்கிழங்கு கண்டிப்பாக இருக்கும். கஸ்தூரி மஞ்சள், கருமஞ்சள், மா இஞ்சி, நம்ம கருணைக்கிழங்குலேயும் ஈரோடு மஞ்சளை தவிர மற்ற எல்லா கிழங்குலையுமே இந்த நீர்க்கிழங்குன்னு இருக்குது. அது வந்து வேஸ்ட்டு தான், தூக்கி போட வேண்டியதுதான். அதுதான் ஒவ்வொரு வேர்லேயும் ஜோராக வந்து நிற்கிது. அதனால் அறுவடை பண்ணுறது நமக்கு கிடைக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா கடைசியாக கொஞ்சம் தான் வரும். கருமஞ்சளோ கரு இஞ்சியோ இல்லை கஸ்தூரி மஞ்சள், எந்த வகையான மஞ்சளாக இருந்தாலும். அதனால் நீங்கள் வைக்கும்போது ஒரு 4-5 பேக்லேயோ இல்லை கீழே இடம் கிடச்சிதுன்னா அது மாதிரி இடத்துல வச்சிங்கன்னா உங்களுக்கு நிறையா வச்சு அறுவடை பண்ணலாம். அடுத்தவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணலாம், அந்த அளவுக்கு வரும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆடிப்பட்டத்துக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கருணைக்கிழங்கு, மா இஞ்சி, இது நார்மல் ஈரோடு மஞ்சள் இதெல்லாம் வந்து மாடி வீட்டு தோட்டத்தில் போட்டிருக்கோம். அது வந்து லேட்டாக போட்டதுனால, ஆடிக்கு மேலே போட்டதுனால உங்களுக்கு 12 மாதம்னா பங்குனி சித்திரையில் தான் அறுவடை ஆகும். உங்களுக்கு ஆடிப்பட்டத்துக்கு கொடுக்கறதுக்கு இருக்கும். அதனால் எனக்கு இப்போ வந்த மஞ்சள் 1 கிலோ அளவுக்கு மஞ்சள் கிடச்சதை நான் உடனே எடுத்து க்ளீன் பண்ணி வேக வச்சதுமே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி காய வச்சதுனால அது காஞ்சிரும். காஞ்சி 1:5ங்கிற அளவுக்கு, 1:4ங்கிற அளவுக்கு தாங்க நமக்கு மஞ்சள் கிடைக்கும். 1 கிலோ மஞ்சள் போட்டீங்க, எடுத்தீங்க, அறுவடை பண்ணீங்க அப்படின்னா மஞ்சள் தூளுன்னு பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு தான் நமக்கு மஞ்சளே கிடைக்கும். அந்த அளவுக்கு நீராக இருக்கிறதுனால அதை வேக வச்சு காய வச்சுன்னா அந்த அளவுக்கு காஞ்சிரும். நான் அது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி காய வச்சு அதை மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்து சலிச்சு வச்சுக்குவேன். எதுவுமே ஆகாது, நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். அதனால் நீங்களும் கொஞ்சம் மஞ்சளாக இருந்தாலும் நீங்கள் அது மாதிரி பண்ணி பாருங்கள். இந்த ஆடிப்பட்டம் 2025ஆம் ஆண்டு ஆடிப்பட்டத்துக்கு ஒவ்வொருத்தரும் மாடி தோட்டத்தில் மஞ்சளை கண்டிப்பாக வைங்க. கிழங்குகள் வகையான கிழங்குகளும் வைங்க. எந்த வகையான கிழங்குகள் கிடைச்சாலும் கண்டிப்பாக நல்லா அறுவடை பண்ணலாம். மா இஞ்சியும் நல்லா க்ரோத் ஆணுச்சு. இது வந்து செடி அந்த அளவுக்கு முத்திருச்சு. அதனால் உங்களுக்கு கிழங்கு நிறையா முத்தினதுனால மழைகள் வந்து சாஞ்சதாலும் இது வந்து ஒன்றும் ஆகலை. அதனால் கிழங்குகள் நிறையா அறுவடை ஆகியிருக்குது எனக்கு. இதெல்லாம் அடி கிழங்குனால நல்லா பெருசு பெருசாக இருக்குதுங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.